வணக்கம். லாஸ்ட் டைம் நம்ம பதிவிட்ட பிராணாயாமம் மற்றும் யோகாசனம் வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சூரிய நமஸ்காரம். அதாவது நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் இருக்கக்கூடிய நோய்களா இருக்கட்டும், அதே மாதிரி தலைவலி முதல் கேன்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய நோய்களா இருக்கட்டும், அனைத்து நோய்களுக்குமே ஒரு பெஸ்டான தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம். ஸோ எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்க எப்படி செய்யறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவா தெரியும். இப்பதான் நம்ம சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம Subscribe பண்ணிட்டு பாருங்க. எனக்கு இந்த சூரிய நமஸ்காரத்தை நேரடியாக பயிற்சி கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா வர்மக்கலை மற்றும் யோகக்கலை நிபுணர் டாக்டர் சுரேஷ் சார் அவர்கள் தான். இவர்கிட்ட நீங்க பயிற்சி எடுத்துக்கணும் இல்ல சிகிச்சை எடுத்துக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா டிஸ்பிளேல நம்பர் போயிட்டு இருக்கும், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you.
நல்ல சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. நல்லா ஒரு 3 சுவாசம். இப்போ நம்ம செய்ய போகிறது என்னென்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம். அதாவது 12 ஸ்டெப் செய்ய போகிறோம். அந்த 12 ஸ்டெப் செய்யும்போது நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுக்கு ராஜ உறுப்புகள் பலப்பட போகுது. ராஜ உறுப்புகளில் இருக்க கழிவுகள்லாம் வெளியேறும். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல உள்ள நாடி நரம்பெல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். 72,000 நாடிக்கும் கோடான கோடி நரம்புக்கும் வேலையை கொடுக்க போகுது. அப்புறம் கைகாலுக்கெல்லாம் நல்ல ஒரு ஆற்றல் கிடைக்க போகுது. நம்ம உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் உள்ள எல்லா சுரப்பி மண்டலமும் நல்லா வேலை செய்ய போகுது. தசை மண்டலம் நல்லா வேலை செய்ய போகுது. எலும்பு மண்டலம் நல்லா வேலை செய்ய போகுது. இது மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற 11 சிஸ்டமும் நல்லா வேலை செய்யும் இந்த சூரிய நமஸ்காரம் செய்கிறதுனால. இதை உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் இது வேலை செய்யும். நாடி நரம்பெல்லாம் வேலை செய்ய கொடுக்கக்கூடியது. நம்ம உடம்புல உள்ள எல்லா உறுப்புக்கும் ஒரே ஒரு மருந்து எதுன்னு கேட்டிங்கன்னா சூரிய நமஸ்காரம். இதை நம்ம டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நம்ம என்ன ஆகுனா ஒரு 3 மாதத்தில் உடம்புல உள்ளது எல்லாமே புதுசாக மாறிடும். புதுசாக மாறினது இல்லாமல் நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு இந்த ஆசனம் செய்யலாம். எல்லா உறுப்புக்கும் ஒரு வேலை கொடுக்கக்கூடியது தான் இந்த சூரிய நமஸ்காரம். இப்போ கால்கள் ரெண்டையும் நல்லா முதல்ல சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நல்ல சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. நல்லா 3 முறை சுவாசத்தை நல்லா இழுத்து விடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது சூரிய நமஸ்காரம். இப்போ சூரிய நமஸ்காரத்தில் முதல்ல நம்ம பார்க்க போகிறது நமஸ்காரம். நல்லா அஞ்சலி முத்திரை வச்சு சூரியனை வணங்கிக்கணும். இதை நம்ம எப்போ செய்யணும் அப்படின்னா காலையில் ஒரு சூரியன் உதயத்துக்கு முன்னாடி செய்யணும். இல்லை சூரியன் உதயிச்சுட்டு இருக்கும்போது செய்யலாம். அல்லது சூரியன் உதஞ்சு முன்னாடி பின்னாடி ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே செய்யும்போது நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். அதாவது சூரியனே போற்றி போற்றின்னு சொல்லிட்டு அந்த சூரியனை வணங்கிட்டு நம்ம சூரிய நமஸ்காரம் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அப்படியே கைகளை ரெண்டும் அப்படியே ஆர்ச் பேக், கை ரெண்டும் பின்னாடி கொண்டு போங்க. அப்படியே ஸ்லோவாக அப்படியே வளைங்க, அப்படியே பின்னாடி வளைங்க. உங்களால் எவ்வளோ முடியுமோ வளைஞ்சிட்டு அவங்கவுங்க உடம்புக்கு எவ்வளோ வளைய முடியுமோ வளைஞ்சால் போதும். ஏன்னா எல்லாராலையும் ஃபுல்லாலாம் வளைய முடியாது. மொதல் எடுத்தோடனே அவ்வளோ பக்குவம் வராது. கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு அப்படியே அடுத்த ஆசனம் அப்படியே பாத ஆசனத்துக்கு வரோம். அப்படியே கொண்டாந்து கட்டை விரலை தொடுறோம். அப்படியே ஸ்லோவாக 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 உங்களால் எவ்வளோ தூரம் குனிஞ்சு எவ்வளோ தூரம் தொட முடியுமோ தொட்டால் போதும். ஏன்னா நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு கொண்டு வரீங்களோ அதுக்கு உண்டான பலன்கள் கிடைக்கும். ஓகே, 2 பார்த்துருக்குறோம். அடுத்தது 3 பார்க்க போகிறோம். அடுத்தது வீராசனம். அப்படியே வலது காலை தூக்கி முன்னாடி வைங்க, இடது காலை தூக்கி பின்னாடி போங்க. அப்படியே கைகளை ரெண்டையும் வலது காலை பாட்டி அருகில் வச்சு இது செய்யும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா வயிறுக்கு நல்ல ஒரு க்ரஷ் கிடைக்கும். கணையத்தை நல்லா தூண்டி விடுறது, ராஜ உறுப்புகளை வளப்படுத்தக்கூடியது. அது அப்படியே ஒரு 5 கவுண்டு, ஒவ்வொரு போஸ்டர்லேயும் 5 கவுண்டு. 1 2 3 4 5, 5 கவுண்டு இருந்தால் போதும். அப்படியே இருக்க ரெண்டு காலையும் கொண்டு போயிட்டு அப்படியே நிமிர்ந்து பாருங்கள். இது பேர் தண்டாலாசன். நல்ல நாடி நரம்புக்கெல்லாம் வேலை கொடுக்கக்கூடியது. இடுப்பு வலி, முதுகு வலி எல்லாத்தையுமே குறைக்கக்கூடியது. நரம்புக்கெல்லாம் நல்லா சப்போர்ட் பண்ணக்கூடியது. சூரிய நமஸ்காரம்னாவே நாடி நரம்புகள் உள் உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது தான் அர்த்தம். ஓகே, அப்படியே முட்டிக்கால் போட்டு அப்படியே சசங்காசனத்துக்கு வாங்க. கை ரெண்டையும் முன்னாடி கொண்டு வாங்க. அப்படியே ஒரு ரிலாக்ஸ் போஸ்டர் பண்ணிக்கோங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம கொஞ்சம் உடம்பெல்லாம் நாலா பக்கத்து திருப்பும்போது அப்பப்போ ஒரு நிமிஷம் அரை நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். அதில் ஒரு சசங்காசனம். இது பண்ணும்போது என்னன்னா மழை ஜலம் நல்லா ஈஸியாக பிரியும். 1 2 நல்லா ஃப்ரீயாக போகும். சாஷாங்க நமஸ்கார் பண்ணுங்கள். அப்படியே கையை ரெண்டையும் முன்னாடி கொண்டு போயிட்டு அப்படியே கையை ரெண்டையும் வச்சுக்கோங்க. கையை ரெண்டையும் வச்சுட்டு புட்டத்தை மட்டும் மேலே அப்படியே அப்படியே தூக்கிட்டு அப்படியே வச்சிங்கன்னா போதும். இது சாஷ்டாங்க நமஸ்கார். அப்படியே கையை ரெண்டும் பக்கவாட்டில் மார்புக்கு நேராக வச்சுட்டு தலையை மட்டும் அப்படியே தூக்கி பாருங்கள். இது எதுக்கு நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஸ்பைனல் கார்டை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு. இது பேர் கோப்ரா போஸ். ஸ்ட்ரெயின் பண்ணி தான் பாம்பு தலையை தூக்கி படம் எடுக்கும். அந்த படம் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ஸ்பைனல் கார்டு அவ்வளோ இது இருக்கும். அது மாதிரி தான் நம்ம முதுகு தண்டு வடத்தில் இந்த 33 ஜோடி எலும்புக்கும் வலுவு கொடுக்கறது தான் அந்த புஜங்காசனம். புஜங்காசனம்னா பாம்பு. தண்டு வடத்தில் உள்ள எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஆசனம் செஞ்சால் அது கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பெற ஆயிரும். இப்போ வந்து காலை ரெண்டும் பின்னாடி அகட்டி இருக்கணும், கை ரெண்டும் முன்னாடி அகட்டி இருக்கணும், தலை மட்டும் உள்ளார போயிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உள் உறுப்புக்கு எந்த ஒரு ஆசனம் செஞ்சாலும் என்னன்னா ஒரு ஃபார்வேர்ட் பெண்டிங் செய்யணும், ஒரு பேக்வேர்ட் பெண்டிங் செய்யணும். அப்போ தான் நியூட்ரல் ஆகும். ஒரு ஆசனம் செஞ்சால் அதுக்கு மாற்று ஆசனம் செய்யணும். வெளிப்பக்கமாக வளைஞ்சோம், இது உள் பக்கமாக வளையிறோம். அப்போ ரெண்டும் பேலன்ஸ் வந்துடுது. ஓகே, அடுத்தது காலுக்குள்ளதெல்லாம் நல்லா ஸ்ட்ரென்தன் ஆகும். அந்த நரம்பு தளர்ச்சி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்களுக்கெல்லாம் இது செய்ய செய்ய நல்ல பெனிஃபிட் கிடைக்கும். இதுதான் சூரிய நமஸ்காரம். கைகள் ரெண்டையும் மேலே தூக்கி அப்படியே கட்டை விரல தொடுங்க. இது முடிஞ்சதுக்கப்புறம் நமஸ்காரம் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம செஞ்சது ஒரு ரவுண்டில் வந்து ஆஃப் ரவுண்டு 12 நிலை கொண்டாந்து வலது காலை வச்சே வைக்க வேண்டியது ஒரு ரவுண்டு. அடுத்தது இடது கால் வழியாக நம்ம செய்ய போகிறோம்.
யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். உடல் ஆரோக்கியம் சார்ந்த ஹெல்த் டிப்ஸ் ஆகட்டும், அதே மாதிரி டாக்டர்ஸ் இன்டர்வியூ ஆகட்டும், இது எல்லாமே நாங்கள் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற யோகம் நலமுடன் அப்படின்ற யூடியூப் சேனலில் தாங்க ரிலீஸ் ஆக போகுது. எப்படி யோகம் ஃபிட்னஸ்க்கு உங்களுடைய ஆதரவு இருந்துச்சோ அதே மாதிரி தான் யோகம் நலமுடன் சேனலுக்கும் நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில தான் நாங்கள் இந்த சேனலை ஆரம்பிச்சிருக்கோம். நம்ம யோகம் நலமுடன் யூடியூப் சேனலை Subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். அதை கிளிக் பண்ணி நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவுகளும் உங்களை வந்து சேரும். சப்போர்ட் பண்ணுங்க.
நல்லா மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்குங்க. நமஸ்கார் பண்ணுங்கள். எடுத்த உடனே நீங்களாம் வேக வேகமெல்லாம் செய்யக்கூடாது.
ஸ்லோவாக செய்ய செய்ய தான் பலன்கள் அதிகமாக கிடைக்கும். நீங்கள் ஸ்லோவாக செய்ய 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 என்ன ஆகும்னா உடம்பு நல்லா இளைக்கும். அதான் ஸ்திரம் வஸ்திரம் ஆசனம். ஒவ்வொரு இதையும் திருப்பும் போது முகம் மாறும், மனசு மாறும், மனம் ஒருநிலைப்படும், சந்தோஷம் நடக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். எப்பொழுதும் மனசு இதே நிலைமையை மைண்டன் பண்ணிக்கிற மாதிரி. இப்போ சந்தோஷம் வரும்போது இந்த சந்தோஷம் நாள் முழுவதும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது. இப்போ ஏற்பட்ட ஒரு முகம் மலர்ச்சி நாள் முழுவதுமே இருக்கும். இதுக்கு பிறகு தான் சூரிய நமஸ்காரம். உள் உறுப்பு ராஜ உறுப்பை பலப்படுத்துறதுக்கு தான் இந்த ஆசனங்கள்லாம் செய்கிறோம். ஓகே, அடுத்தது அப்படியே கை ரெண்டையும் பிரயாசனத்துக்கு கொண்டு போங்க. முதுகு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வளைங்க. எவ்வளோ தூரம் வளைய முடியுமோ வளைங்க. வளைஞ்சிட்டு அப்படியே பாதாஸ்தாசனம் கட்டை விரலை தொடுங்க. ஸ்லோவாக ஸ்லோவாக வலது காலை பின்னாடி கொண்டு போடுங்க, இடது காலை முன்னாடி வைங்க. கைகள் ரெண்டையும் கால் அருகில் வச்சு அண்ணாந்து அப்படியே மொல்ல ஸ்லோவாக நல்லா இடுப்பு, கால், கை எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கும். நல்லா அடி வயிற்றுக்கு நல்லா வேலை கொடுக்கும், இன உறுப்புக்கு நல்ல வேலை கொடுக்கும், நுரையீரலை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணணும், இருதயத்தை நல்லா ஃபங்க்ஷன் பண்ணணும். எல்லா உறுப்புக்கும் மூளை நரம்பு மண்டலத்தை தூண்டக்கூடியது. அப்படியே தண்டாலாசனத்துக்கு வாங்க. கை ரெண்டையும் முன்னாடி கொண்டு போங்க, கால் ரெண்டையும் பின்னாடி கொண்டு போங்க. ஒரே ஈவனாக நேர்கோட்டில் வர மாதிரி. இது பேர் தண்டாலாசனம். முட்டி போட்டு மடக்கி அப்படியே சசங்காசனத்துக்கு வாங்க. அப்படியே கையை ரெண்டு முன்னாடி கொண்டு போங்க. அப்படியே ஸ்லோவாக அப்படியே நேராக சாசாங்க நமஸ்காரம் பண்ணுங்க. அப்படியே முன்னாடி போங்க. காலை அப்படியே முன்னாடி தூக்கி போட்டு கையை ரெண்டையும் தூக்கிங்க. புட்டத்தை அப்படியே லைட்டாக தூக்குங்க. அப்படியே கை ரெண்டையும் மார்பு கொண்டாந்து புஜங்காசனம் செய்யுங்க. ஸ்லோவாக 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 அப்படியே பாம்பு எட்டி பார்க்குற மாதிரி பாருங்கள், பாருங்கள், அண்ணாந்து பாருங்கள், அண்ணாந்து பாருங்கள். அப்படியே காலை ரெண்டையும் அப்படியே தூக்கிட்டு கை ரெண்டும் நிமித்தி அப்படியே தலையை உள்ளே கொண்டு வாங்க. அப்படியே சசங்காசனத்துக்கு வாங்க. முட்டியை மடக்கி அப்படியே உட்காந்து கையை ரெண்டையும் முன்னாடி கொண்டு வாங்க. அப்படியே வீராசனத்துக்கு வாங்க. அப்படியே கையை ரெண்டையும் கொண்டாந்து இடது காலை தூக்கி முன்னாடி போடுங்க. கால் இன்னும் கொஞ்சம் பின்னாடி கொண்டு போங்க. வலது காலை அண்ணாந்து பாருங்கள். அப்படியே வலது காலை தூக்கி முன்னாடி கொண்டாந்து வச்சு பாதாசாசனம் செய்யுங்க. அப்படியே கையை ரெண்டையும் தூக்கி அப்படியே கொண்டாந்து கட்டை விரலை தொடுங்க. அப்படியே நமஸ்காரம் பண்ணுங்க. நமஸ்காரம். நம்ம டெய்லி என்ன முயற்சி பண்ணுறோமோ அந்த முயற்சிக்கு பலன் கண்டிப்பாக கிடைக்கும். சூரிய நமஸ்காரம் செய்யும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் எல்லா நாடி நரம்புக்கும் எல்லா ராஜ உறுப்புக்கும் எல்லா மண்டலத்துக்குமே வேலை கொடுக்கக்கூடியது. மூளையின் நரம்பு மண்டலத்தையும் நல்லா இயங்க வைக்கக்கூடியது. நல்ல சுறுசுறுப்பு இருக்கும். எந்த இதுவுமே வராது. நோய்கள் எந்த நோயாக இருந்தாலும் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். உடம்புக்கு உண்டான எனர்ஜியும் நல்ல சக்தி ஓட்டத்தையும் நல்லா கிரியேட் பண்ணும். உடலையும் மனதையும் நல்லா அருமையாக வச்சுருக்கும். இது ரெண்டும் செய்கிறனால உள்ளே இருக்க ஆன்மாவும் நல்ல விழிப்பு நிலை அடையும். எப்பொழுதுமே சந்தோஷத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். இது எல்லாத்துக்குமே மூல காரணம் சூரிய நமஸ்காரம். ஆதி முதல் அங்கம் வரை உள்ள எல்லாத்துக்குமே ஒரு சிறப்பாக இருக்கும். இதை நம்ம டெய்லி செஞ்சு பழகலாம்.
ஏன்னா வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நான் செஞ்ச சூரிய நமஸ்காரத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் மொத்தம் 12 நிலைகள் இருக்குது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே கரெக்டாக என்னென்ன ப்ரொசீஜரில் செய்யணுமோ அதை செஞ்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். இதே மாதிரி நீங்களுமே ட்ரை பண்ணுங்கள்.
நான் வந்து இப்போதான் ஒரு 1 வீக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். போன டைம் சொல்லி கொடுத்த பிராணாயாமமாக இருக்கட்டும், யோகாசனமாக இருக்கட்டும், ரெண்டுமே நான் கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. என் உடம்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஒரு பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகிறது வந்து எனக்கு வந்து கண்கூடாவே தெரிஞ்சுது. ஸோ இன்னைக்கு நான் செய்யும் போதுமே எனக்கு ஸ்டார்டிங் கஷ்டமா இருந்துச்சு, அப்புறம் செய்ய செய்ய ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. இதே மாதிரி இன்னொரு பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா.